எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழ.
நமக்கு இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக நடைபெறதுக்கு வாழ்த்து தெரிவித்து தெரிவிக்க பண்ணி கொடுக்கிறதுக்கு ஒரு முன்னேற்பாடாக வந்து கொண்டு வந்திருக்கும் நமது எம்பி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நமது வேடசந்தூர் எம்எல்ஏ அவர்களுக்கும் எங்கள் மாவட்ட ஆட்சியர் மேடம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும்,
ம் அதான் சொன்னேன்ல.
திண்டுக்கல் மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும்,
அளவிலான தொழில் முதலீட்டாளர்களுடைய அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுகின்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைக்கு ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது இருக்கின்ற திண்டுக்கல் மேயர் மரியாதைக்குரிய இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்களே,
முதலீட்டாளர்கள் மாநாடு மாநாடு நடைபெற இருக்கின்ற ஜனவரி ஏழு எட்டு தேதியில் நடைபெற இருக்கின்றதை ஒட்டி இங்கே அதனுடைய தொடக்கம்.
ஆற்றியுள்ள பொது மேலாளர் மாவட்ட தொழிலாளர் தொழில் மையம் அவர்களையும் இங்கு நன்றியுரை
அன்பிற்குரிய அண்ணன் வேலுச்சாமி அவர்களே, வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் காந்திராஜ்
பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அந்த திட்ட விளக்க உரையில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் அதை கே
தம்பி பாஸ்கரன் அவர்களே, துணை மேயர் மரியாதைக்குரிய திரு ராஜப்பா அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தம்பி பொன்ராசு அவர்களே,
பிஎஸ்சிஏ ஐம்பத்தி எட்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சமும், லேட்ரில் கிளவுஸ் காயர் கேர் பிளானட் பிரைவேட் லிமிடெட் ரூபாய் இருபத்தொரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம். அதனைத் தொடர்ந்து எஸ்கே பிரிட்ஜ் சிங்கம் அவர்களுக்கு ஐந்து புள்ளி மூன்று லட்சம் மதிப்பீட்டில்
அதுலேயும் ஃபுல் ஒயிட் இல்லைல்ல. துணை மேயரும் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவரும் கட்டல.
திரு திருமதி ப.
மதிப்பீட்டில் வங்கி கடன் உதவி வழங்கப்படுகிறது. மானியமாக மூன்று லட்சம் வழங்கப்படுகிறது.
உலக முதலீட்டாளர் மாநாடு வருகின்ற ஜனவரி ஏழு எட்டு தேதிகளிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்துவதற்கு முடிவு செய்து அதற்கு முன்னோட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்தில் மாவட்டத்திலும் தொழில் முனைவோர்களை அழைத்து என்னென்ன தொழில் செய்ய விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்து ஒவ்வொரு மாவட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்று வருகின்ற வேளையிலே திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு, தொழில் முதலீடுகள் மாநாடு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற வாழ்த்துரை வழங்குகின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர்களை பொறுத்தளவிலே தொழில்துறையிலே தமிழகம் முதன்மை மாநிலமாக வர வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு பதினான்காவது இடத்துல இருந்துச்சு. இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சருடைய சீரிய நடவடிக்கையின் காரணமாக இன்றைக்கி தொழில்துறையிலே இந்தியாவிலே தமிழகம் மூன்றாம் இடம் வந்திருக்கிறது. விரைவிலே அது முதல் மாநிலமாக இந்தியாவிலே வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு சலுகைகளை அமைச்சரவை கூட்டம் நடந்தால் தொழில் சம்பந்தமான கோப்புகள் தான் அதிலே அதிகமாக இடம்பெறும். அது மாநிலத்தை பொறுத்தவரை எதிர்வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக தமிழ்நாட்டில் அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான நீடித்த வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பு கொண்ட பொருளாதாரமாக மாற்றுவதென மாண்பு முதலமைச்சர் அவர்கள் லட்சிய கனவினை நோக்கி பயணத்தின் ஒருபடியாக உலக மாநாடு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு எட்டில் நடக்குது சென்னையில், எல்லாரும் அறிவீர்கள். அது மட்டுமல்லாமல் நமது உலக முதலீட்டாளர் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் ஒரு அங்கமாக நமது மாநிலத்தில் பல்வேறு துறைகளில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ரூபாய் அறுபதாயிரம் கோடி இலக்காக கொண்டு இவ்வரசு செயலாற்றி வருகிறது. முதலீடு செய்யவிருக்கும் தொழில் முனைவோர்களுடன் இவ்வரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்து வருகிறது. எனவே இந்த நமது மாவட்டத்தை பொறுத்தளவில் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவில் அரசு பொறுப்பேற்ற முதல் நூற்றி நாற்பத்தி மூணு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்குவிப்பு மானியமாக ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு லட்சமும் மானியத்துடன் கூடிய சுயதொழில் கடனுதவி திட்டத்தின் கீழ் முன்னூற்றி பதினெட்டு உற்பத்தி சேவை மற்றும் வணிகம் சார்ந்த தொழில் நிறுவனங்களுக்கு ரூபாய் எழுநூற்றி நாற்பத்தொம்போது லட்சமும் மானியமாக வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் தொழில் செய்ய விரும்புகிற யாராக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் மறுமைக்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் நானும் மாவட்ட நிர்வாகம் இங்கே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளாம் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை செய்வதற்கு உறுதுணையாக ஆதரவாக இருக்கிறோம். என்ன கோரிக்கை வைத்தாலும் என்ன ஏதாவது தேவை இருந்தாலும் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.